இப்போ ரீசெண்டாக after election twenty twenty four parliament election கிட்ட முடிஞ்ச பிறகு நிறைய இடத்துக்கு எங்கே போனாலுமே வந்து அரசியல் பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் ரீசெண்டாக ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்கே இதை பற்றி பேச்சு வந்தது. அப்போது ஒரு டாபிக் bjp பற்றி, ஏன் வந்து bjp உடைய ஹிந்துத்துவா வந்து இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஏன் ஹிந்துஸ் வந்துட்டு bjpயை சப்போர்ட் பண்ணுறாங்க, அக்ராஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் வந்துட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க, பட் எங்கேயோ அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படின்னே எல்லாருமே வந்து சொல்லியும் சொல்லாமல் இருந்தாங்க. அப்போ திடீர்னு நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, bjp எடுக்கிற ஒரு கிளைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், which is ரைட்டுன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ அறநிலைத்துறைன்னு ஒரு துறையை வச்சுக்கிட்டு ஹிந்து கோயில்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வர வருமானத்தை எல்லாத்தையுமே அது கவர்மெண்ட்டு தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் உண்டியலில் போகிற ஒவ்வொரு காசுமே வந்து அது எங்கே போகும் அப்படின்னா, அது பூசாரிக்கோ அங்கே அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மக்களுக்கோ போகாது, கவர்மெண்ட்டுக்கு போகும். அந்த கவர்மெண்ட் வந்து அதுக்குன்னு தனி மினிஸ்ட்ரி வச்சுருப்பாங்க, அவர் தான் போகும், அவர் தான் வந்து எங்கெங்கே செலவு பண்ணணும்னு சொல்லுவார். இதை தான் வந்து இவங்க பயங்கரமாக எதிர்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஏன் ஹிந்து கோயிலுக்கு மட்டும் இதை செய்கிறீங்க அறநிலைத்துறை, ஒரு கிறிஸ்டினுடைய சர்ச்சுக்கோ இல்லை முஸ்லீம்ஸுடைய மாஸ்க்குக்கோ அங்கேயும் தான் வருமானம் வருது, எல்லாமே வருது, அது வந்து ப்ரைவேட்டாக தனியாக அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன யூஸ் அப்படின்னு கேட்டால், இப்போ இங்கே இருக்க பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, ஹிந்துவஸ் எல்லாம் கிறிஸ்டினாவும் ஹிந்துவெல்லாம் முஸ்லீமாக மாற்றுறதா தான் பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த லோக்கலில் ஒரு சர்ச்சில் வர வருமானம் அந்த சர்ச்சில் இருக்கவங்களுக்கே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஏரியா மக்களில் யாராவது ஒரு புவர் பீப்புள் இருப்பாங்க, இல்லை கஷ்டத்தில் இருப்பாங்க, அந்த ஒரு ஹிந்து வந்து அந்த சர்ச்சுக்கு வந்து உதவி கேட்கும்போது டைரெக்டாக அவர் வந்து உதவி செய்ய முடியுது, அந்த குறை வந்து நீங்கப்படுது. உடனே என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து கேட்பாங்க, நீ வந்து கிறிஸ்டினா மாறிக்கிறியா அப்படிம்பாங்க. ஸோ உதவி செஞ்சதுனால அவங்க மாற வாய்ப்பு உண்டு. இதே தான் முஸ்லீம்ஸ்க்கும் அந்த மாஸ்கில் வந்து வரக்கூடிய வருமானத்தை அவங்களே செலவழிக்கிறாங்க. யார் வந்து இல்லாதவங்க வரும்போது அவங்க டைரெக்டாக உதவி செய்கிறாங்க, அவங்க அவங்கள கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஹிந்து கோயிலில் கிடையாது. இப்போ ஹிந்து கோயிலில் இருக்கவங்க இதே செய்ய முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி ஏழைப்பட்டவங்க, கஷ்டத்தில் இருக்கவங்க, விளிம்பு நிலையில் இருக்கவங்க வந்துட்டு சர்ச்சை நோக்கியோ ஒரு முஸ்லீம் தர்காவை நோக்கியோ போக வாய்ப்பே இல்லை. அவங்க ஹிந்து கோயிலுக்கே வருவாங்க. வந்தாங்கன்னா அங்கே இருக்கவங்க அதை பார்த்து கொடுத்தனால இந்த கன்வர்ஷன் நடக்காது. இதுதான் வந்து நடந்தது. அப்போ அங்கே இருக்கிற ஒரு தீவிர சாமி பக்தர் வந்துட்டு கடுமையாக வந்து கொந்தளிச்சார். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நான் என் சாமியை பார்க்குறதுக்கு எதுக்கு நான் காசு கொடுக்கணும்? ஹிந்து கோயில்ஸ் எல்லாமே நடக்குது. நான் உண்டியல் போடுற காசு ஒரு விதம், அடுத்து என்ன சார் ரசீது போட்டு அர்ச்சனைக்கு இது இவ்வளோ காசு கொடுக்கணும், விஐபி கியூ, அந்த கியூ, இந்த கியூன்னு போட்டு ஹிந்து கோயிலில் மட்டும்தான் இருக்குது. அது அது வந்து ஒரு கிறிஸ்டின் கோயில்லையோ ஒரு முஸ்லீமுடைய இது கோயில்லையோ இது கிடையவே கிடையாது.
நாங்கள் இல்லைனாலும் இல்லை, இது என் கோயிலுக்குள்ள நான் சாமி கும்பிட்றதுக்கு, என் சாமியை கும்பிட்றதுக்கு நான் எதுக்கு காசு கொடுக்கணும்?
அப் ஆ.
கரெக்டு தானே? நீங்கள் நாளைக்கு போட்டா நான் கேட்கறது தான், ஏன் சாமியை கும்பிடுறதுக்கு இல்லை, ஏன் சாமியை கும்பிடுறதுக்கு நான் எதுக்கு காசு கொடுக்கணும்?
பாட்டுக்கு ஏன் பங்கு?
ஏன் சாமியை கூட நான் ஏன் காசு கொடுக்கணும்? டைட்டில் தான் ரைட்டா?
இல்லை, இதுல சாமி வந்து பணக்காரன் பாவப்பட்டவன் எல்லாம் பார்க்குறாங்களா?
என்கிட்ட எவன்டா வாங்குவான் காசு?
ம்
இவங்கதான் சாமிய வச்சு வியாபாரம் பாக்காங்க.
நீங்கள் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போங்களா?
அடுத்தது அடுத்தது நம்மால ஏறுறாங்க.
ஆ, இல்லை, வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போங்க. நீங்கள்
ம்
நீ கேமரா வந்து.
அங்கே வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் மாசு இருக்கும்.
கரெக்ட், நீ சொன்னது.
எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் மாசு இருக்கும். இங்கே பணக்காரன் ஒரு ஐம்பது ரூபா வச்சுருந்தானா அவன் வந்து ஒரு தனிக்கு, இரநூறுபா வச்சுருந்தா அவனுக்கு.
சரி, செய்கிறாங்க. என் சாமியை பார்ப்பதற்கு நான் ஏன் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற கிளைம் பயங்கரமாக வந்தது. அதை நாங்கள் இந்த வீடியோவில் காட்டுறோம், அதையும் பாருங்கள். ஸோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்பெக்டில் அவங்க சொல்கிற ரைட்டாக இருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இதற்கு ஏதாவது உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்தது, ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது, இது சரியா சரியில்லைன்னு தான் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம அதை பார்ப்போம். Thank you, bye.